தாருல் ஹுதா ஓர் அறிமுகம். எல்லா புகழும் அகிலங்களின் இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. இறை அருளும் ஈடேற்றமும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தார், தோழர்கள், அவர்களை பின்பற்றும் அனைவருக்கும் உண்டாகட்டும். இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாருல் ஹுதாவை அறிமுகம் செய்வதன் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதில் தாருல் ஹுதாவின் நோக்கத்தையும் அதன் பணிகளையும் விவரிக்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா கூறுகிறான், நம்பிக்கை கொண்ட ஆண்களும் நம்பிக்கை கொண்ட பெண்களும் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் உற்ற துணைவர்களாவர். அவர்கள் ஒருவர் மற்றவரை நன்மை செய்யும்படி தூண்டியும் பாவம் செய்யாது தடுத்தும் தொழுகையை கடைப்பிடித்து ஜக்காத்தும் கொடுத்தும் வருவார்கள். அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்பார்கள். இத்தகையவர்களுக்கு அதி சீக்கிரத்தில் அல்லாஹ் அருள் புரிவான். நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கின்றான். சூரா அத்-தௌபா அத்தியாயம் 9 வசனம் 71. நம்பிக்கையாளர்களே, உங்களில் ஒரு கூட்டத்தார் மனிதர்களை சிறந்ததின் பக்கம் அழைத்து நன்மையைச் செய்யும்படி ஏவி பாவமான காரியங்களிலிருந்து அவர்களை விலக்கிக் கொண்டும் இருக்கட்டும். இத்தகையவர்கள்தாம் வெற்றி பெற்றவர்கள். சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 104. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் யாராவது ஒரு தவறைக் கண்டால் அதை தமது கரத்தால் மாற்றட்டும். அது இயலாவிட்டால் தமது நாவால் மாற்றட்டும். அதுவும் இயலாவிட்டால் உள்ளத்தால் வெறுத்து விலகிவிடட்டும். இது ஈமானின் நம்பிக்கையின் குறைந்தபட்ச அளவாகும். ஆதாரம் சஹீஹ் முஸ்லீம். மேலும் கூறினார்கள், நம்பிக்கையாளர்கள் தங்களிடையே நேசம் கொள்வதற்கும் கருணை காட்டுவதற்கும் அன்பு செலுத்துவதற்கும் உதாரணம் ஒரு உடலைப் போல. உடலில் ஏதேனும் ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டால் அனைத்து உறுப்புகளும் காய்ச்சல் மற்றும் தூக்கமின்மையால் முறையிடுகின்றன. ஆதாரம் சஹீஹுல் புகாரி. இன்று நமது சமுதாயத்தில் சிறியோர் முதல் பெரியோர் வரை பெரும்பாலோர் சரியான மார்க்க ஞானத்திற்கும் முறையான வழிகாட்டலுக்கும் அதிகம் தேவை உள்ளவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். ஆகவே மேற்கூறப்பட்ட இறை வசனங்கள் மற்றும் நபிமொழிகளுக்கு இணங்க சமுதாய சீர்திருத்த பணியில் ஈடுபடுவது மார்க்க கடமை என்பதை உணர்ந்து அல் குர்ஆன் மற்றும் நபி வழியின் அடிப்படையில் அந்த உயர்ந்த பணியை நிறைவேற்றி இறை திருப்தியை அடைய வேண்டும் என்ற தூய எண்ணத்தில் தொடங்கப்பட்டதுதான் தாருல் ஹுதா. தாருல் ஹுதாவின் பணிகளும் தொண்டுகளும். 1. முதலில் அழைத்தல். இதுவே இஸ்லாமின் அடிப்படையாகும். உலகில் இந்த பணி இறைத்தூதர்கள் வாயிலாக நிலைநிறுத்தப்பட்டது. இறுதி இறைத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் அவர்களுடைய சமுதாயத்தினர் அனைவரின் மீதும் இந்த பணி கடமையாக்கப்பட்டது.
மேன்மை மிகு குர்ஆனும் சிறப்புமிகு நபிமொழியும் இதன் அவசியத்தை வலியுறுத்துகின்றன. எனவே இயன்ற அளவு அனைத்து வழிகளிலும் மனித சமுதாயத்திற்கு இஸ்லாமை அறிமுகப்படுத்துவதும் அதன் உயர்வுகளை விளக்கிச் சொல்லி அதன் பக்கம் அழைப்பதும் தாருல் ஹுதாவின் முதல் பணியாகும். கற்பித்தல். இஸ்லாமை அறிய விரும்பும் சிறுவர்கள், வாலிபர்கள், முதியவர்கள், ஆண்கள், பெண்கள் என அனைவருக்கும் மேன்மைமிகு குர்ஆன், சிறப்புமிகு நபிமொழிகளை அவரவர் தகுதிக்கு ஏற்ப கற்றுத்தருவது தாருல் ஹுதாவின் இரண்டாவது பணியாகும். நூல் வெளியிடுதல். மேன்மைமிகு குர்ஆன், சிறப்புமிகு நபிமொழி இரண்டையும் அடிப்படையாக கொண்டு சமுதாய பேரறிஞர்களால் அரபி மொழியில் எழுதப்பட்ட நூற்களை தமிழிலும் ஏனைய உலக மொழிகளிலும் மொழியாக்கம் செய்து அந்த நூற்களை சலுகை விலையில் மக்களுக்கு வழங்குவது தாருல் ஹுதாவின் மூன்றாவது பணியாகும். உதவுதல். அல்லாஹு தஆலாவே அனைவரின் தேவைகள், துன்பங்கள் அனைத்தையும் நிவர்த்திக்க போதுமானவன். மிகப்பெரிய வள்ளலாகிய அல்லாஹ் தன் சார்பாக உலகில் ஏழை எளியோர், நலிந்தோர் ஆகியோரின் துயர் துடைக்கும் வள்ளல் பெருமக்களுக்கு பெரும் வெகுமதிகளை ஈருலகிலும் வழங்குவதாக வாக்களித்துள்ளான். பிறர் துன்பங்களில் பங்கெடுப்பது, பிறர் தேவைகளை நிறைவேற்ற இயன்றவரை உதவுவது முஸ்லிம்களுடைய அடிப்படை பண்புகளாகும். இந்த உன்னத பணிக்காக பைத்துல் மால் பொது நிதி ஏற்பாடு செய்து இரக்கச் சிந்தையும் மார்க்க பற்றும் கொண்ட வள்ளல் பெருமக்களிடமிருந்து கடமையான உபரியான தர்மங்களை பெற்று அவற்றை தேவையுடையவர்களுக்கு வழங்குதல் தாருல் ஹுதாவின் நான்காவது பணியாகும். இந்த பணிகள் மட்டுமின்றி இஸ்லாம் முழுமையாக ஒவ்வொருவரின் வாழ்விலும் வரவேண்டும் என்பதற்காகவும் மனித சமுதாயங்களுக்குள் நல்லுறவும் அன்பும் கருணையும் சமூக புரிந்துணர்வும் ஏற்பட வேண்டும் என்பதற்காகவும் இயன்றவரை அல்லாஹுக்காக தொண்டாற்ற வேண்டும் என்பது தாருல் ஹுதாவின் குறிக்கோளாகும். இப்பணிகள் அனைத்தும் தொய்வின்றி தொடர்ந்து சிறப்பாக திறம்பட நடைபெறவும் அவற்றை அல்லாஹ் அங்கீகரிக்கவும் தாங்கள் துஆ செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்வதுடன் தங்களால் இயன்றவரை இந்த பணிகளில் பங்கு பெறுமாறும் அழைக்கிறோம். 1979ஆம் ஆண்டு மக்காவில் நடந்த உலகளாவிய சீரா ஆய்வுப் போட்டியில் முதல் பரிசு பெற்ற arraheek al makthoom என்ற நூலின் தமிழாக்கத்தை இதற்கு முன் நாம் வெளியிட்டிருந்தோம். அந்த நூலை வாசிப்போர் அதை MP3யாக பதிவு செய்து கொடுத்தால் எங்கும் எல்லோரும் கேட்க வசதியாக இருக்கும் என்று ஆவல் தெரிவித்தார்கள். அதற்கு இணங்கவே இந்த குறுந்தகடு வெளியிடப்படுகிறது. இதற்கு ஒத்துழைப்பு தந்த சகோதர சகோதரிகள், ஒளிப்பதிவு நிறுவனத்தார் அனைவருக்கும் இறைவன் நேர்வழியும் இம்மை மறுமையின் அருள்வளங்கள் அனைத்தையும் வழங்குவானாக. ஆமீன்.
وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين.